தமிழகத்தில் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளில் அரசின் சேவைகளை கொண்டு செல்லும் விதமாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் நடைபெறும் முகாமில் நகர்ப்புற பகுதிகளில் அனைத்து துறைகளின் சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 23, 24 வார்டுகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் அருளகம் பாஸ்டர் சென்டரில் நடைபெற்றது. முகாமை மாவட்ட துணைச் செயலாளர் மற்றும் நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார், நகராட்சி ஆணையாளர் வினோத், உதகை வட்டாட்சியர் சங்கர் கணேஷ், உதகை நகர்மன்ற தலைவர் வாணீஸ்வரி ஆகியோர் துவக்கி வைத்து பார்வையிட்டனர். தொடர்ந்து கலைஞரின் மகளிர் உரிமை தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், புதிய ரேஷன் கார்டு, பட்டா பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய 1000த்திற்கும் மேற்பட்ட மனுக்களை பொதுமக்கள் வழங்கினர். முகாமில் உதகை மேற்கு நகர செயலாளர் ரமேஷ், நகரமன்ற உறுப்பினர்கள் மேரி புளோரினா, விஷ்ணு, கஜேந்திரன், திவ்யா மற்றும் அனைத்து அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
நம்ம கலெக்டர் ஒர்க் பண்ணவர் ரிட்டையர்டு. பார்த்துக்கலாம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.